ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. இந்த காணொலியில வந்து தொழில் சம்பந்தமாக நம்ம வந்து என்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கும். அப்போ அந்த தொழில் சம்பந்தமான விஷயங்கள் நம்ம ஜாதகத்துல என்ன அமைப்புகள் இருக்கு, நீங்களே இதை வந்து ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அது பார்த்தோன்னே பளிச்சுன்னு தெரிகிற மாதிரியான விஷயங்கள் வந்து ஜாதகத்துல இருக்கும். ஸோ அப்போ என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கவங்க என்ன தொழில் பண்றாங்க, என்ன பண்ணலாம், எந்த காலகட்டம் தொழிலுக்கு உகந்த காலகட்டமாக இருக்கும், எந்த காலகட்டத்தில் தொழிலை விட்டு வெளில போவோம், இந்த மாதிரியான அமைப்புகளை ஜாதகத்துல தொழில் இருக்கா வேலை இருக்கா, ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இன்னைக்கு. ஸோ தொழில் பாவகம் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா கர்மஸ்தானமான 10ஆம் பாவம். காலபுருஷனுடைய கர்மஸ்தானம் வந்து எது? மகர வீடு, 10ஆம் வீடு, சனியினுடைய வீடு. மேஷத்துக்கு 10 அப்படின்னு சொல்றது மகர வீடு தான் வந்து சனியினோட வீடு. பொதுவாக இந்த மகர ராசிக்காரங்களை பிறப்பிலேயே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து தொழில் பற்றிய ஒரு அக்கறை, என்ன தன்னோட கர்மமே கண்ணாயினார்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதாவது தன்னோட வேலையில ஃபோக்கஸ்டா இருக்கிறவங்க இந்த மகர ராசிக்காரங்க. அவங்க வீட்டில் எப்படி இருக்காங்களோ அந்த ஓவராலா வந்து பார்த்தீங்கன்னா வேலை அப்படின்னா வந்தா இந்த மகர ராசிக்காரங்களை அடிச்சுக்கவே முடியாது. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் ஓனர்கிட்ட ரொம்ப நல்ல பேர் வாங்குறவங்க இந்த மகர ராசியும் துலா ராசியில சித்திரை நட்சத்திரம், கன்னியில இருக்க சித்திரையும் அப்படிதான். அவங்க வந்து பாத்தீங்கன்னா மோரோவர் வந்து இந்த வேலையில ஓனர்கிட்ட வந்து ரொம்ப நல்ல பேர் வாங்கக்கூடிய தன்மை வந்து இவங்க கிட்டலாம் இயல்பாவே இருக்குங்க. அப்போ அந்த மகர ராசி தொழில் பாவகமா இருக்கு. அதை ராசியா கொண்டு பிறக்கக்கூடியவர்கள் இயற்கையாகவே அந்த தொழில் சார்ந்த சிந்தனைகள், ஒரு இடத்துல போயிருந்தாலும் இவங்கள மாதிரி ஒரு வேலைக்காரங்க அமையிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாய் கொஞ்சம் அதிகமா இருக்கும் இந்த மகர ராசியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து ரொம்ப தாட் ப்ராசஸ் ஜாஸ்தியா இருக்கனால வாய் பேசுவாங்க, முக்கியமா திருவோணம்லாம். அப்போ அந்த வாய் வந்து அதிகமா பேசினாலும் வேலை நடக்குது அவங்க கிட்ட அப்படிங்கிற அந்த இது வந்து ஓனருக்கு வந்து எப்பவுமே இருக்கும். ஸோ இப்படி இருக்குங்க. இது போக தொழில் ஸ்தானம், தொழில் விஷயங்கள் எப்படி இருக்கும்? முதல்ல வந்து ஒரு ஜாதகத்துல 10ஆம் பாவகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்திலிருந்து 10ஆம் இடம்ங்கிறது தொழிலை குறிக்கக்கூடிய பாவகமாக வருகிறது. இந்த பாவகத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. முதல்ல வந்து எப்பயுமே அந்த பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் தான் முதல்ல அந்த வேலையை பண்ணும். ஃபர்ஸ்ட் வந்து பாவகத்துல அந்த 10ஆம் பாவகத்துல என்ன கிரகம் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நீங்க நோட்டீஸ் பண்ணணும். அந்த கிரகம் வந்து அதோட திசாபுத்திகள் வரும்போதோ இல்ல அது வந்து ஒரு பாவ கிரகமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு சுபகிரக தொடர்புகள் இருந்ததுன்னா மட்டும்தான் அது ரொம்ப நல்ல பூஸ்டப்பா வேலை செய்யும். இல்லைன்னு சொல்லும்போது அது சார்ந்த தொழில்கள்ல நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அப்ப முதல்ல வந்து 10ல் ஒரு பாவியேனும் இருக்க வேண்டும்னு சொல்லுறது சாஸ்திரமே சொல்லுது. ஏன்னா அந்த பாவி வந்து அங்க இருக்கும்போது தான் நீங்க தொழிலை நோக்கிய ஓடக்கூடிய தாட் வந்து உங்களுக்கு முதல்ல வரும். அப்ப அது எந்த பாவி, அவன் ஏன் அங்க உட்கார்ந்துருக்கான், அவன் இந்த லக்னத்துக்கு நல்லது பண்ணுவானா, முக்கியமா ராகு கேது உட்கார்ந்துட்டா அந்த வீட்டு அதிபதி எப்படி இருக்காங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். அது பொறுத்து தான் அவங்களோட தொழில் அமையும் அப்படிங்கிறது தான் உண்மையிலுமே உண்மைங்க. அடுத்து வந்து பார்க்கும்போது அந்த 10ஆம் பாவகத்துக்கு சுபகிரக தொடர்பு, ஒரு சுபர் போய் உட்காந்து இன்னொரு சுபர் பார்த்துட்டா இவங்க தான் வந்து காலரே அழுக்காகாம பெரிய முதலாளியா இருப்பாங்க. வந்து கார்ல இறங்குவாங்க, எல்லாரையும் பார்த்துட்டு ஹாய் ஹலோ சொல்லிட்டு அப்படியே எல்லாம் நடக்குதாங்கிறத பார்த்துட்டு போயிடுவாங்க. ஸோ இதே வந்து பாவகிரக தொடர்பு மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் உடல் உழைப்பை முதற்கொண்டு போடுவாங்க. சில கம்பெனிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்களாம் திருப்பூர்ல இருக்கிறதுனால அந்த ஓனரே இறங்கி பெட்டி போட்டுட்டு இருப்பாரு. அந்த பாக்ஸு கார்ட்டன் பாக்ஸில் பீசஸ் போட்டு லாக் பண்ணுவாங்க. ஸோ சில ஓனர்ஸ் வந்து அந்த மாதிரி இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தொழில் சக்கரம் நல்லா இருந்தால் கூட அந்த லேபரோட இறங்கி நின்று வேலை செய்யக்கூடிய தன்மைங்கிறது சில பேருக்கு மட்டும்தான் வரும் இல்லைங்களா? அப்போ அந்த 10ஆம் பாவகத்தினுடைய தன்மை எப்படி இருக்கு, 10ஆம் பாவகத்துக்கு ரெண்டு பக்கமும் பாவகிரக தொடர்பு இருக்கா, இந்த தொடர்பு அப்படிங்கிறது வந்து என்னென்ன மாதிரியெல்லாம் இருக்கலாங்கிறதையும் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். முதல்ல 10ஆம் பாவகத்துல என்ன கிரகம் இருக்கு, அந்த கிரகம் என்ன சாரம் வாங்கியிருக்கு, அந்த வீட்டு அதிபதி எப்படி இருக்காரு, இது ஃபர்ஸ்ட் பாயிண்டா பார்த்துக்கணும். இதை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த 10ஆம் பாவகத்துக்கு திரிகோணத்துல என்னென்ன கிரக தொடர்பு இருக்கு, ஏன்னா அந்த கிரகத்தோடைய தாட்டும் நமக்குள்ள இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு 10ல சந்திரன் இருக்காருன்னா சந்திரன் சார்ந்த தொழில்கள் என்னென்ன, நிறைய தொழில் இருக்கு. சந்திரன் சொன்னாலே import and export, water business, ball business இந்த மாதிரி வரும். இதை வந்து குரு பார்க்கும்போது இன்னும் ரொம்ப அபரிமிதமா அதுல வந்து ரொம்ப சிறப்பா வரதுக்கு உண்டான தன்மைகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா இந்த சந்திரனும் குருவும் லக்னத்திற்கு சுபரா அசுபரா, லக்ன யோகர்களா இவங்க, சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனா இருக்கா தேய்பிறை சந்திரனா இருக்கா, குரு பங்கப்படாமல் இருக்கிறாரா, இந்த லக்னத்துக்கு இவர் யோகம் செய்கிறாரா, இந்த விஷயங்களெல்லாம் நம்ம பகுத்து ஆய்ந்து தான் இந்த தொழிலை அவங்களுக்கு நம்ம வந்து தர வேண்டிய அமைப்புல நம்ம இருக்கோம். இதுல வந்து இந்த 10ஆம் பாவகத்தை மட்டும் பார்க்காம சந்திரன்ல இருந்து 10ஐயும் பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே லக்னத்துல இருந்து பார்க்கறதை விட சந்திரன்ல இருந்து பார்த்தும் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா இன்னும் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா சந்திரன்கிறது மனம், நம்ம உடல் ஒண்ணு, நம்ம வந்து உயிர் ஒண்ணு நினைச்சா கூட உடல் வந்து வேற ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கும். அதனால சந்திரன்ல இருந்து 10ஐயும் பார்க்கறது ரொம்ப சிறப்பா இருக்கும். இன்னும் அதி முக்கியமாக சனியில இருந்து 10ஆம் இடம், சனியிலிருந்து 10ஆம் இடம் எப்படி இருக்கு, சனி வந்து எந்த இடத்துல நிக்கிறாரோ அவருக்கு 10ஆம் இடத்து தொடர்பு எப்படி இருக்கு. இன்னும் அதிமுக்கியமா எடுத்தோம்னா இந்த லக்னத்துக்கு 10ஆம் இடத்து கிரகத்தை வந்து நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அந்த 9 10ஆம் அதிபதிகள் எப்படி இருக்கிறாங்க, தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம் இல்லையா, லக்னத்துக்கு 9 10 அதிபதிகள் இணைகிறது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம். அதே மாதிரி இந்த சனிக்கு 9 10ஆம் அதிபதிகள் எப்படி இருக்கிறாங்க, இதுல யாராவது ஒருத்தர் ஆட்சி உச்சம் வாங்கியிருக்காங்களா. நீங்க நல்லா வந்து திறமையா தொழில் செய்யற பெரிய பெரிய முதலாளிகளோட ஜாதகத்தை வந்து பாத்தீங்கன்னா சனிக்கு 10ஆம் இடமும் வலுப்பெற்று இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் தொழிலில் வந்து ஒரு கோலோச்சக்கூடிய அமைப்பு, நிறைய பேரை வந்து வச்சு ஒரு 200-300 பேரை வேலை வாங்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடுகள்ல தன்னுடைய கிளை நிறுவனங்களை தொடங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்கும். நீங்க வந்து தொழில் அப்படின்னா என்டர்பிரினராக இருக்காங்கன்னா நிறைய பேருக்கு தொழில் கொடுக்குற அமைப்புன்னு ஒன்று இருக்கும், மூளையை வைத்து பயன்படுத்தி செய்யக்கூடிய விஷயங்கள்னு இருக்கும். அதில் பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சேவை மனப்பான்மையோட ஒரு இப்போ இந்த ஜோதிடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது பிஸ்னஸ் கிடையாது, இது வந்து சர்வீஸ் ஓரியன்ட். ஸோ இதுலமே நீங்கள் தனியாக நீங்கள் தான் ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் வந்து தொழில் அப்படிங்கிறத எடுத்துக்கூடாது. இந்த இடத்துல இது சேவை தொழிலாக பார்க்கப்படுகிறது. அப்போ முதல்ல வந்து முதலாளியாகக்கூடிய தகுதி எப்படி இருக்குது அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நான் வந்து சில பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய தன்மை எனக்கு இருக்கா? அப்போ அப்படி இருக்கணும்னா உங்கள் ஜாதகத்தில் சனி சூட்சும வலு பெற்றிருக்கணும். எப்பயுமே பாவகிரகம் நேரடியாக வலு பெறுவதை விட சூட்சும வலு பெற்றால் மட்டும்தான் அந்த பாவகிரகம் மிக நன்மைகளை நமக்கு தரக்கூடிய அமைப்புல இருக்குங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த பாவகிரகமான சனி பகவான் நம்ம ஜாதகத்துல என்ன ப்ரொப்போர்ஷனேட்ல இருக்காரு, ஏன்னா அந்த கிரகம் நல்லா இருந்தாதான் உங்களோட பொதுமக்கள் தொடர்பு, உங்ககிட்ட இருக்க வேலையாள் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்கக்கூடிய தன்மை இது எல்லாமே இருக்கும். அப்போ ஒரு வேலையாள் வந்து நம்மளை ஃப்ரெண்ட்லியா பார்க்குறான், அவன் நம்ம வீட்டோட ஒன்றா இருந்துக்கிறான் அப்படின்னா அது மட்டும் கிடையாது, அவன் வந்து நம்மளை சரியா நீங்கள் வந்து கண்ணு முன்னாடி இருக்கும்போது மட்டும் வேலை செய்வாங்க, நீங்கள் அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா வேலை செய்ய மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான தாட் ப்ராசஸ் இருக்காங்கன்னா நம்ம ஜாதகத்தில் சனி வீக்காக இருக்குன்னு அர்த்தம். அப்போ நம்ம அவங்கள எப்படி சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு சில மெத்தடாலஜிஸ் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு இன்டர்வியூ வைக்கிறோம் அப்படின்னா ஒரு சிறந்த ஒரு ஆள் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமைகளில் சனி ஓரைகளில் வந்து பார்த்தோம்னா தொழிலுக்கு வந்து ஆட்களை தேர்வு செய்யும் போது நிச்சயமாக அவங்க ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக உங்களுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து அமைவாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் அந்த விசுவாசமாக இருக்கக்கூடிய ஆள் தான் உங்களை தேடி வருவான். அவனை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் அவன் ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக உங்ககிட்ட இருப்பான். ஸோ இதை வந்து கொஞ்சம் கவனமாக எடுத்தோன்னு சொன்னாலே இந்த தொழிலில் நம்மளால் ஜெயிக்க முடியும். அப்போது ஒரு தொழில் பாவகம் அப்படின்னா அந்த 10ஆம் பாவகம் மட்டும் கிடையாது, 10ஆம் பாவகத்தில் நிற்கிற கிரகம், அந்த 10ஆம் பாவகம் சுப அமைப்பு பெறணும். 10ஆம் பாவகத்தில் நிற்கிற கிரகத்துக்கு லக்ன சுப யோகத்தை தரக்கூடிய கிரகம் பார்க்கணும். முக்கியமாக இந்த கிரகங்களுடைய தசாபுத்தி வரும். நாடி புத்திப்படி வந்து பார்த்தீங்கன்னா குரு சனி இணைவு, சனியை எப்பெல்லாம் குரு தொடுறாரோ அந்த நேர காலகட்டத்தில், அதே மாதிரி நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருவை சனி தொடுற காலம், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியை கோச்சார குரு தொடுற காலம், இந்த காலத்துல எல்லாம் நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ் ஐடியா நம்மளை வந்து தூங்கவே விடாது. நான் ஏதாவது தொழில் பண்ணணும், நான் ஏதாவது தொழில், இப்போ அட் ப்ரெசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா குரு எங்க இருக்காரு? மேஷத்துல இருக்காரு. இந்த இடத்துல யாருக்கெல்லாம் சனி இருக்கோ அவங்கெல்லாம் வந்து எனக்கு தொழில் தொழில்ங்கிற அந்த தாட்ல வந்து உங்ககிட்ட ஜாதகம் கேட்டே இருப்பாங்க. அடுத்து யாரு? ரிஷபத்துல யாருக்கெல்லாம் சனி இருக்கோ அவங்களுக்கு வந்து இப்போ குரு வந்து மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் அங்க போறாரு. அவங்கெல்லாம் வந்து எனக்கு தொழில் பண்ணணும்னு ஐடியா வந்திருக்குங்க, நான் என்ன பண்ணலான்னு கேட்பாங்க. ஏன்னா இந்த கிரகம் வந்து அந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அந்த பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்ப ரிஷபத்துல யாருக்கெல்லாம் சனி இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இப்ப நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, அங்க குரு வந்துச்சுன்னு சொன்னா நான் பிஸ்னஸ் பண்ணணும், நான் ஏதாவது பண்ணணும், சாதிக்கணும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்குங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. அப்போ உங்க ஜாதகத்துல 10ஆம் இடம் எப்படி இருக்கு, 10ஆம் இடத்துக்கு சுப அமைப்பு தொடர்பு இருக்குதா, லக்னத்திலிருந்து 10 எப்படி இருக்கு, சந்திரன்ல இருந்து 10 எப்படி இருக்கு, அதே போல சனியிலிருந்து 9 10ஆம் அதிபதிகள் எப்படி இருக்காங்க. இதுல யாராவது ஒருத்தர் ஆட்சி உச்சம் பெற்றாலே ரொம்ப சூப்பர், சிறப்பா தொழில் பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். இன்னும் மேலதிகமாக D10 அப்படின்னு சொல்லக்கூடிய தசாம்ச சக்கரம்னு இருக்கு. வர்க்க சக்கரங்கள்ல அந்த D10 போட்டோம்னு வச்சா அந்த D10ல லக்னத்துல சனி இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அதுவும் தொழிலுக்கு வந்து லாயக்கப்பட்டு வராது. ஏன்னு சொன்னா சனிதான் வந்து தொழில் காரகரா வர்றாரு. அப்ப அவரே போயிட்டு காரக அதிபதி யாரோ அவரே அந்த லக்னத்துல போய் உட்கார்ந்தாருன்னா அவர் என்ன பண்ணுவாரு, காரகோ பாவக நாஸ்திங்கிற அடிப்படையில அந்த தொழிலை கெடுத்து விடக்கூடிய தன்மை. இந்த D10ல 12ஆம் இடத்து, அதாவது பொதுவா வந்து விரையாதிபதி திசை நடக்கும்போது தொழில பிரச்சனை சந்திப்போம். இந்த D10ன்னு சொல்லக்கூடிய தசாம்ச சக்கரத்துல 12ஆம் பாவத்துல ஒரு கிரகம் இருந்துச்சுன்னு சொன்னா அப்போ வந்து கண்டிப்பா தொழிலை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். 8ஆம் பாவத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அது வந்து உங்களை வந்து சங்கடப்படுத்தக்கூடிய நிறைய விஷயத்தை கொடுக்கும். 6ஆம் பாவத்துல வந்து அந்த D10ல நான் சொல்லிட்டு இருக்கேன், D10ல ஒரு 6ல ஒரு கிரகம் இருக்குதுன்னா தொழிலுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மற்ற பாவகங்கள்லாம் உங்களோட தொழிலோட சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணக்கூடிய தன்மையை இந்த D10 சக்கரம் வந்து உங்களுக்கு எலாபரேட்டா சொல்லி கொடுக்கும். அப்போ முதல்ல நம்ம ஜாதகத்துல 10ஆம் பாவகம் எப்படி இருக்கு, சனி எப்படி இருக்காரு, நம்முடைய பொதுமக்கள் தொடர்பு எப்படி இருக்கு, நம்ம சொல்றதை ஒருத்தவங்க கேட்கணும், அப்பதான் உங்கள்கிட்ட அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியே இருக்கும். அப்ப இதை பொறுத்து மற்ற கிரக சேர்க்கைகள், இப்ப சூரியன் சம்பந்தப்படுறாருன்னு சொன்னா அரசு பணி, அரசு கான்ட்ராக்ட் வாங்கக்கூடிய தன்மை, அதே மாதிரி சிவில் சப்ளை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அடுத்து சந்திரன் சம்பந்தப்படுறாருன்னா இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்டு, முத்து வியாபாரம், படகு, டிராவல் ஏஜென்சிஸு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சந்திரன் சம்மந்தப்படும் போது வரும். இதே வந்து சனி சம்மந்தப்படுறாருன்னா ஆயில் பிஸ்னஸ்ஸு, அதே வந்து இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணிட்டு போனால் வர்மா, தெரப்பி, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சம்மந்தப்படும். சுக்கிரன்னு சொல்லும்போது அழகு கலை சம்பந்தமான பொருட்களை வந்து வாங்கி விற்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகளை வந்து கொண்டு போய் விடும். டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், இதெல்லாம் சுக்கிரன் தரக்கூடியதாக இருக்கும். புதன்னு சொல்லும்போது அவங்க தான் வந்து பார்த்தோம்னா இந்த ஆடிட்டிங் ஏஜென்சி. ஏன்னா புதன்னு சொல்லும் போதே அங்கே வந்து உடல் உழைப்பு கம்மியாயிரும், ரொம்ப மூளையை வந்து பயன்படுத்தி பண்ணக்கூடிய எல்லா விஷயமுமே வந்து அங்கே புதன் கொடுத்துருவார். ஸோ இப்படி அந்த என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்திற்கு தகுந்த மாதிரி அந்த தொழிலை வந்து ஜாதகருக்கு வந்து அமைத்து கொடுப்பாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து உங்களோட ஜாதகத்தில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன அமைப்பில் தொழில் பண்ணிட்டு இருந்தோம், எந்த காலகட்டத்தில் இருந்தோம், நம்ம என்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற உங்கள் சந்தேகங்கள் இருந்ததுன்னா நிச்சயமாக எனக்கு கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் 9943927722. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.